வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுகளால் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, நேற்று தான் பார்த்து நாங்கள் தாய்லாந்து வெள்ள கடலில் மூழ்கி இருக்குது, பலர் பலியாகி இருக்கிறார்கள், பலர் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் என்று. ஆனால் இன்றைய அதாவது நவம்பர் 26 வெனிஸ்டே அதிகாலையில் வந்து கொங்கொங்கில் ஏற்பட்ட தீ விபத்து, அந்த பிராந்தியத்திலே இருக்கிற கொங்கொங் நகரில் ஏற்பட்ட பாரிய அடுக்கு மாடி குடியிருப்பு தீ விபத்தினால் பலர் பலியாகி இருக்கிறார்கள். இந்த சோக துயரம் இன்றைக்கு கொங்கொங் நகரத்தை வந்து கவலையில மூழ்க செய்திருக்கிறது. கொங்கொங்கினுடைய தாய்ஃபோ டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் தீப்பரம்பல் ஏற்பட்டபடியாக அங்கே தீ எல்லா குடியிருப்பின் மாடிகள்லையும் பரவி பெரிய சுவாலையாக ஒரு பெரிய ஒரு தீ அனர்த்தமாக அந்த நகரத்திலேயே அந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு தீ பிளம்பாக, இந்த சொக்கப்பானை எரிக்கின்ற பெரிய சொக்கப்பானைகள் எரிப்பது போல பெரிய தீ பிளம்பாக அந்த கட்டிடம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஊடகங்களில் வெளியாகி பதபதைக்கும் காட்சியாக அங்கே பதிவாகி இருக்கிறது. பரவலால் வந்து அந்த அடுக்குமாடி குடியிருப்பு ஹோண்டோஸ் என்று சொல்லப்படுகிற அடுக்குமாடி குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட்ஸில் வாழ்ந்த 13 பேர் இதுவரைக்கும் உடல் கருகி பலியாகி இருக்கிறார்கள் என்ற துயரச் செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. உறவுகள் ஓ ஓ என்று கதறி அழுகின்ற காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவல குரலாக அந்த கொங்கொங் அந்த குடியிருப்பு மனைகளை சூழ காணப்படுகிறது. அந்த நகரத்தின் அத்தனை தீயணைப்பு வீரர்களும் களமிறக்கப்பட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். உள்ளுக்குள் ஆப்பிட்ட சின்ன குழந்தைகள், அந்த பெரியவர்களை எல்லாரையும், பெண்களை எல்லாரையும் காப்பாற்றி மீட்டெடுப்பதற்கு தீயை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்லையும் வந்து தீயணைப்பு வீரர்கள் வந்து தீயை கட்டுப்படுத்த பெரிய பகீரத்தனம் மேற்கொண்டிருக்கிறார்கள். 13 பேர் இதுவரை உத்தியோகபூர்வமாக, அதைவிட படுகாயமடைந்து எரிகாயங்களுக்குள்ளாகியவர் வைத்தியசாலையிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து ஒரு தீப்பரம்பல் வந்து சுவாலையா எரிஞ்சுதண்டா நீங்கள் இமேஜின் பண்ணி பார்க்கணும். மேலேருந்து குதிக்கவும் மேலாது.
உள்ளுக்க தீச்சுவாலைகள் எல்லா ஜன்னலுக்களாலையும் கொழுந்து விட்டு எரியும். தப்பி கீழே மாடிக்களாலையும் போக இயலாது. அதுக்குள்ள ஆப்பிட்டவனுக்கு தான் அந்த நரக வேதனை தெரியும். எங்களால் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு காட்சியாக இந்த தொலைக்காட்சிகள்லையும் செய்திகள்லையும் பார்க்க கீழே நின்று தப்பின உறவுகள் மற்றாக்கள் வந்து ரோட்டை நின்று கையை காட்டி கடவுளை கேட்டு அவோண்டு அழுகிற அவல குரல்களை கேட்கின்ற பொழுது இன்னும் மனவேதனையாக இருக்கிறது. ஏன் இந்த நவம்பர் மாதத்தில் எரிமலை வெடிப்பு, தீச்சுவாலைகள், வெள்ளப்பெருக்கு என்றெல்லாம் இந்த உலகத்தை ஆட்டி படைச்சு கொண்டிருக்குது. அடுத்த விஷயம் பார்த்தோம்னா 700 பேர் அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து இப்போ காப்பாற்றப்பட்டு பாதுகாப்பாக குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். பலர் எரிகாயங்களுக்கு உள்ளப்படுத்தி படுகாயம் அடைந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விட கொஞ்சம் பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை விட இந்த கட்டிடம் ஏற்பட்ட கட்டிடத்தின் தீ விபத்துக்குரிய உண்மையான காரணம் இன்னும் தெரியவில்லை. ஆனால் இந்த கட்டிடத்தை சூழ இன்னும் பல காம்ப்ளெக்ஸ்கள், அப்பார்ட்மெண்ட்கள் கட்டப்பட்டு கொண்டிருந்த நிர்மாண நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருந்தது. ஆகவே அந்த மூங்கில் தடிகள் உங்களுக்கு தெரியும், கட்டுமானம் செய்யக்குள்ள வந்து இப்போ பல நாடுகளில் வந்து எல்லாமே மெட்டல்ஸை தான் பாவிக்கிறது. இவர்கள் பழைய காலம் மாதிரியில் மூங்கில் தண்டுகளை வச்சு தடிகளை வச்சு கட்டி கட்டி நின்று சீமந்து பூசுறதுக்கு அந்த கட்டிடங்களை சாமான்களை உயர்த்துறதுக்குரிய அந்த வேலைத்தளங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மூங்கிலால் தான் அதை கட்டி வேய்வார்கள் கயிறால். அந்த மூங்கிலில் பரவினபடியாக பல பல அப்பார்ட்மெண்ட்டுக்கும் பக்கத்தில் பரவி ஒரு பெரிய ஒரு குடியிருப்பு மனையை கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிற கோர காட்சியை நாங்கள் சகிக்க முடியாமல் கவலை தோய்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை விட இதில் இந்த 8 பிளாக்ஸ் இருக்குது. அதை சுற்றி அந்த 8 பிளாக்ஸ்லேயும் வந்து 2000 அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதாவது 2000 குடிமனைகள் அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்குது. 4800 குடி இருப்பாளர்கள் அங்கே குடியிருக்கிறார். அப்போ அவ்வளவு பேரையும் வந்து இப்பொழுது பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு இருக்குது. இரண்டு அந்த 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 மூங்கில் தடிகள் வந்து கட்டப்பட்ட மூங்கில் தடிகள் இன்னும் பரவி தீச்சுவாலையாக பத்தி எரிகின்றன. அந்த தீச்சுவாலைகள் அந்த வேறு வேறு அப்பார்ட்மெண்ட்டினுடைய அந்த ஜன்னலுக்குள்ளால எல்லாம் போய் மற்றதுகளுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் முகமாக இருக்கிறபடியாக நகரத்தின் அத்தனை தீயணைப்பு வீரர்கள், சமூக ஆர்வலர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இராணுவம் மற்ற தீயணைக்கின்ற போலீசார் ஹெலிகாப்டர்ல எல்லாம் வந்து அணைக்கிறார்கள். உள்ளுக்குள்ளே போய் மாட்டப்பட்டிருக்கிறவர்களை வந்து பெரிய பகிரத்தனம் செய்து போராடி மீட்டு கொண்டிருக்கிறார்கள். எரிகாயங்களோடு இதுவரைக்கும் 13 பேர் செத்திருக்கிறோம். ஆகவே என்ன காரணத்துக்கு இந்த தீ பரவியதென்று இனி பிறகுதான் விசாரிப்பார்கள். அது இப்பொழுது அந்த மூங்கில் தடிகளில் பற்றி எரிந்து இத்தனை பேரை உயிர் வாங்கி இருக்கிறது. இது உத்தியோகபூர்வ தகவல். உள்ளுக்குள் இன்னும் எத்தனை பேர் அன்கவுண்டடாக உள்ளுக்குள்ள மாட்டுப்பட்டிருக்கிறார்களோ தெரியாது. வெளியில உறவுகள் நின்று அவன் சொந்தங்கள் வெளியில வசித்தவர்கள் வந்து கத்தி ஐயோ என்று கத்தி கூக்குரலிட்டு கொண்டிருக்கிற காட்சிகள் மனதை உலுக்குகின்ற காட்சிகளாக அமைகின்றன. இந்த கோர காட்சி யாருக்குமே நடக்கக்கூடாது. அடுக்குமாடி குடியிருப்பில் தீப்பற்றி சென்றால் உங்களுக்கு தெரியும். அண்மையில் கனடாவின் பிரம்டன் நகரத்தில் உங்களுக்கு தெரியும், தீப்பிடிச்சு அந்த வீடு முற்றாக தீக்கிரையாகி 5 பேர்ல 4 பேர் ஒரு வயது வந்தவர்கள், ஒரு கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றுக்கு இருந்த சிசு உட்பட கருகி செத்து விட்டது. அந்த சிசுவை உயிரோடு மீட்கிறதுக்கு போலீசார் போராடிய போதும், வைத்தியர்கள் போராடிய போதும் மீட்க முடியவில்லை. ஆகவே உடல் கருகி பொசிந்து இறந்திருக்கிறார்கள். இப்படி தீயால வந்து மாட்டுப்பட்டு இறக்கிறதுன்றது, உடல் கருகி இறக்கிறதுன்றது உண்மையாகவே நினைத்து பார்த்தாலே பயமாக இருக்கின்ற விடயம். ஆகவே கொங்கொங்கில் இறந்த மக்களுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்துவோம். படுகாயமடைந்தவர்கள் உயிர் பிழைப்பதற்கு நாங்கள் பிரார்த்திப்போம். இப்படி வேறு இடங்களிலேயும் வந்து நடக்காமல் நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்வோம். அடுக்குமாடி குடியிருப்பு கொழும்பு உட்பட இங்கே கனடா அல்லது வெவ்வேறு தேசங்களில், ஐரோப்பிய அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கிறார்கள். உங்களோட ஃபயர் சிஸ்டங்களை வந்து உண்மையாகவே கண்காணியுங்க. வீடுகள்லையும் இப்போ தீப்பற்றுது, என்னத்துக்கு தீப்பற்றுதுன்னு தெரியாது. அப்போ வாடகைக்கு குடியிருக்கிறார்களும் வந்து தீயை வந்து முறையற்ற விதத்தில் கையாளுவதால் வந்து தீப்பரம்பலாம். ஆகவே அவதானமாக இருங்கள், மற்றவர்களையும் விழிப்புணர்வூட்டுங்கள். கொங்கொங்கிலே இறந்த மக்கள் இன்னும் உயிரிழப்பு, அவர்களுக்கு அஞ்சலிப்பதோடு இன்னும் உயிரிழப்புகள் ஏற்படாத வண்ணம் நாங்கள் இறைவனை பிரார்த்திப்போமாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.